வணக்கம்யா.
வணக்கம்.
இது இப்போ நீங்கள் தண்ணி இல்லாமையே நெல் போன்ற நீரை அடிப்படையாக வச்சு வர்ற தாவரங்களை வந்து பயிர்களை வந்து வளர்க்கலாம். நெல், வாழை, தென்னையெல்லாம் நீர் இருந்தால் தான் வரும்ன்றாங்க. நீங்கள் நீர் இல்லாமையே அதெல்லாம் வரலான்னு சொல்லி வர வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இதெல்லாம் சாத்தியம் தானா?
தண்ணி இல்லாமல் தண்ணி வச்சு தான் இப்போ நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி இல்லாததுனால நிறைய பூமி வந்து ப தரிசாக கிடக்கு. தமிழ்நாட்டில் பாழாக கிடக்கு. இங்கே கூட பார்த்தீங்கன்னா சுற்றிலும் சீமை கருவால் தான் இருக்குது. இப்போ தண்ணி இல்லாமல் பயிர் வளர்க்க முடியுங்கிறது வந்து எப்படி சாத்தியம்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த புல்லுலாம் செத்துட்டு செத்துட்டா இல்லையா?
ஆமாம், செத்துட்டு.
ஏன் காஞ்சிச்சு?
வெயில் அடித்து காஞ்சிருச்சு.
வய பூரா பாருங்க, அப்படியே காஞ்சிச்சு. நல்லா கட்டுங்க.
ம் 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 ம்
அதே சமயம் இந்த வரப்பில் பாருங்க, இந்த வாழை இருக்குது.
ம்
இந்த வா வாழை வந்து வயலுக்கும் கீழேயா இருக்குது,
வயல் மட்டும் அந்த ம் ம்
வயல் மட்டத்தில் தான் வச்சுருக்கீங்க. இந்த தென்னையை பாருங்க, இந்த தென்னை வந்து வய வரப்புக்கும் கீழேயா இருக்குது, வரப்பில் இருக்குது. ஏங்க வயலில் இருக்கிற புல்லு செத்து போகுது, இந்த தென்னை சாகலை.
அந்த ஆமாம். ம்
ஏன் வாழை சாகலை? ஏன்?
ம்
இந்த இடத்துல அதுக்கு போதுமான அளவு ஈரத்தை நிறுத்தி வைக்கிற தொழில்நுட்பம்.
ம் ம் ம்
ஈரம் இருக்குது அங்கே. ரெண்டாவது, அந்த செடியோட வேரை வந்து வெப்பம் தாக்கலை. இந்த மண் கொதிக்கிறதுனால, இந்த இடம் சூடாக இருக்கிறதுனால இந்த புல்லால் தாங்க முடியல, செத்து போயிடுது.
ம் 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 ம்
வெப்பம் தாக்குது. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றினா பழச்சிக்கும் தானே?
பொழைச்சிக்கும்.
தண்ணி ஊற்றினா வெப்பம் போகுதா, தாகத்துக்கு தண்ணி கிடைக்குதா? அதுக்கு
அது மாதிரி கேளுங்க, தண்ணி ஊற்றுனா ஆ தா ஆ
நீங்கள் இந்த இந்த புல்லுக்கு தண்ணி பாய்ச்சுறீங்க, இந்த புல்லை வெப்பம் தாக்காமல் இருக்குதா அல்லது அதுக்கு தாகத்துக்கு தண்ணி குடிக்குதா?
ஆ தாகத்துக்கு தண்ணி குடிக்குது.
வெப்பம் தாக்கலையா?
வெப்பமும் தாக்குது.
ஆமாம், ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ ஆ
ஒன்று வெப்பம் தாக்குச்சுன்னா ஒரு பொருளால் இருக்க முடியாது. நம்ம பொழுதுக்கும் வெயிலில் நிற்கலாம், கால்கள் சுட்டுதுன்னா நிற்க முடியாது.
ஆ ஆ ஆமாம்.
அது வெப்பம் தாக்குறது.
ம்
இன்னொன்று தாகம் எடுக்குது.
ம்
தாகம்னா தாங்க முடியாத தாகம்.
ம்
அப்போ தண்ணி குடிக்கலைன்னா உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க.
ம்
மழை நீர் உயிர் நீருங்கிறோம்.
ம் ம்
தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. அப்போ வெப்பங்கிறது தாகத்தின் வழியாக வர்றதும் வெப்பம்தான். நீர் கேட்குது அது.
ம் ம்
இப்போ கால்களை சுட்டாலும் வெப்பம்தான்.
ம் ம்
இதுக்கு தாகம் எடுக்கல, இப்போ வெப்பமும் தாக்கலை.
ம் ஆ ஆ
குளிர்ச்சியான சூழல் வேறுகிட்ட இருக்கு. நம்ம காலை சுட்டுதுன்னா வெயிலில் நிற்க முடியாதுங்கிறோம்ல, அந்த மாதிரி இது.
ஆமாம். ம்
இப்போ அதுக்கு அது வேற வந்து வெயில் சுடலை, அதுக்கு தாகம் எடுக்கலை, தாகத்துக்கு தாங்க முடியுது அதால், அதனால பத்திரமா உயிர் வாழுது.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது வெப்பம் தாக்க முடியாத, அது வேர்களை வெப்பம் தாக்க முடியாத சூழலை உருவாக்கிட்டோம்.
ம் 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 ம்
இவ்வளோதாங்க விவசாயம், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வைக்கிற பயிர் நெல்லாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், வேர்களை வெப்பம் தாக்கக்கூடாது முதல்ல.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது அது தாகம் எடுத்தாதான் தண்ணீர்.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலடி உயரம் வரப்பு எடுத்துட்டு அஞ்சு அடி உயரம், ஏன் உயரம்.
ம் ம்
இப்போ இதில் ஒரு துளி தண்ணீர் கூட வெளியிலே போகாது, ஆண்டு முழுவதும் பெய்கிற தண்ணீர்.
ம் ம் ம்
இது தண்ணீரே இல்லாத பூமி. தண்ணீர் இல்லாமல் பயிர் வைக்கலாம்னு நான் சொன்னேன்ல, இங்கே தான் பாருங்கள், சுற்றிலும் சீமக்கருவல் காடு, ராமநாதபுரம் மாவட்டம்.
ம் ம் ம்
இங்கே நாலு வருஷமாக நெல் விளைஞ்சது, அஞ்சாவது வருஷம் விளைய போகுது.
ம்
இதில் ஒரு துளி தண்ணீர் கூட வெளியில் போக முடியாமல் பெய்கிற மழை நீரெல்லாம் அவ்வளவுமே தேங்குற வடிவமைப்பை பண்ணிட்டோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் செஞ்சு பார்க்கலாம்.
ம் ம்
இதை செஞ்சாச்சு.
ம் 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 ம்
இப்போ பெய்கிற தண்ணீர் எல்லாம் நிற்கிது இங்கே.
ம் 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 ம்
இந்த தண்ணீர் நெல்லுக்கு தேவை.
இந்த தண்ணீர் அடுத்தது கோடை காலத்துல அழிஞ்சு போகக்கூடாது. சாதாரண மழை பெஞ்சா கோடையில் இங்கெல்லாம் காஞ்சி போகுதுல்ல, அதனால தானே ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இதெல்லாம் பாலைவனம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா இங்கெல்லாம் தண்ணீர் இல்லை. அந்த பாலைவனத்து நடுவில் இங்கே பண்ணியிருக்காங்க, நெல் விளைய வைக்கிறாங்க. எப்படி? பெய்யிற மழை நீரை முழுசா சேமிக்கிறாங்க. அந்த நீர் கோடையில ஆவியாக முடியாம தடுத்து அதை பாதுகாக்கிறாங்க. அதுதாங்க இந்த வரப்பு, வேற ஒன்றும் இல்லை. மிகப்பெரிய அளவுல உயரமான வரப்புகள் நீரை முழுசா வெளியில விடாம பாத்துக்குது. பெய்யுற நீரை எல்லாம் பூமியில நிறுத்துது. அழிஞ்சு போகாம கோடையிலயோ அடுத்த ஒரு மழைக்காலங்கள் வரைக்கும் அந்த பூமியில அழிஞ்சு போக முடியாத அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அந்த நீரை தேக்கி வைக்கிற வேலையை செய்யுது. இப்போ ஒரு கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, கொஞ்சம் தண்ணி இருந்தா சீக்கிரம் ஆவி ஆயிடும். நிறைய தண்ணி இருந்தா சீக்கிரம் ஆவியாகும்.
ஆவியாகாது.
கோடைக்காலம் வரும்போது அந்த தண்ணியும் ஆவியாகிட்டே இருக்கும். இருந்தாலும் அடுத்த மழைக்காலம் வரைக்கும் கூட கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருந்தா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நிறைய தண்ணி ஆவியாக்கிட்டு ஆனாலும் கொஞ்சம் தண்ணி மிச்சமா இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளவு நீரை சேர்த்து வச்சதுனால சூரியன் ஆவியாக்கினாலும் பூமி ஆவியாக்கினாலும் ஆவியாக்க முடியாத அளவுக்கு தண்ணீரை பூமியில சேர்த்து வச்சுட்டோம். அந்த வேலை தாங்க இந்த வரப்பு. அந்த வரப்பு. அடுத்தது வெப்பம் தாக்க முடியாத சூழல் உள்ள நிலப்பகுதியை வடிவமைக்கிறோம். அதனால தொடர்ந்து வரப்புகள்ல நீங்க பயிர் வைக்கலாம். இந்த மாதிரி நீரை சேமிக்கிற வேலையை நம்ம தொடங்கிட்டோம்னா, ஏன்னா பத்து மாசம் வெயில் தான் கிடைக்கும், ரெண்டே ரெண்டு மாசம் தான் மழை கிடைக்கும். அந்த மழை நீரும் பத்து மாசம் அடிச்ச வெயில் பூரா பூமியில பட்டுது இல்ல, ரெண்டு மாசம் பெய்யுற மழையும் பூமியில தானே நிக்கணும். தண்ணிக்கு அறிவு இல்லை, மேட்டுல இருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம விரும்பினா மட்டும்தான், தேக்கி வச்சா மட்டும்தான் தண்ணி இருக்கும். அப்படி தேக்கி வச்சாலும் கூட அந்த தண்ணீரையும் பூமியோட சூடும் சூரியனுடைய வெப்பமும் ஆவியாக்கிட்டே தான் இருக்கும். சூரியனுடைய வெப்பமும் பூமியோட வெப்பமும் அதையும் தாண்டி தண்ணீரை நீங்க தேக்கி நிறுத்த கத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் ஆக சிறந்த வேளாண்மை தொழில்நுட்பம். இதுக்காக தான் உண்மையிலேயே வேளாண்மையை செஞ்சோம். அந்த தொழில்நுட்பத்தை இப்போ பயன்படுத்துகிறோம். தமிழ்நாட்டில் நிறைய இளைஞர்கள் இதை பண்றாங்க. நீங்க எங்க வேணாலும் மலிவா கிடைக்கிற இடத்துல பூமி வாங்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். இது இப்போ தண்ணியே பாய்ச்சி ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
ஆமாம்.
ஆயிட்டா இல்லையா?
இல்லை, வச்சது செப்டம்பர் அக்டோபர்லேயே நம்ம வச்சோம்.
வச்சிங்க.
இது ஒரு தண்ணி கொடுக்க கிடையாது,
தண்ணி கொடுக்கல. அப்போ தண்ணியே இல்லாமல் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கண்ணை வச்சுட்டு போனீங்கன்னா கண்ணு வளரும்னு இதுக்கு அர்த்தம். உண்மையிலே நீங்கள் சென்னையில தான் வேலை பார்க்குறீங்க.
ஆமாங்க.
தண்ணியே பாய்ச்சல, மரம் வளர்ந்துட்டு தான் இருக்கு, ஆடு மாடு மேயாம வேலி மட்டும் போட்டிருக்கிறீங்க, உள்ள நுழைஞ்சிடாம, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
வளர்ந்துட்டு தான்.
இதே மாதிரி வாழை, தென்னை, மற்ற மற்ற பயிர்களையும் வளர்த்துட்டீங்கன்னா விவசாயம் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சீமக்கருவேல் காட்டுக்கு நடுவில் கூட செய்யலாம். அப்புறம் தண்ணீரை தொடர்ந்து சேமிச்சுக்கிட்டே இருந்து மேலும் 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 நிறைய தண்ணீர் சேர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, சூரியன் பூமி ஆவியாக்க முடியாத அளவுக்கு. இந்த வருஷம் கொஞ்சம் தண்ணீர் தான் இருக்கு. அதாவது நீங்க சேர்த்து வச்ச தண்ணீர்ல நிறைய ஆவி ஆயிட்டு கொஞ்சோண்டு தண்ணீர் பூமியில இருக்கு அடுத்த மழைக்காலம் வரைக்கும். அடுத்த வருஷம் திருப்பியும் அது மேலேயே திருப்பியும் தண்ணீர் சேரும். அப்ப ஆண்டுக்காண்டு நீர் சேர்ற அளவு பூமியில அதிகரிச்சுட்டே போகும். சூரியனுடைய வெப்பமோ பூமியோட வெப்பமோ அதை ஆவியாக்க முடியாதுங்கிற அளவுக்கு நிலப்பகுதியில நீரை சேர்த்துட்டோம்னா வேணுங்கிறப்பெல்லாம் தண்ணியவும் பூமியில இருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வரப்புயர நீர் உயரும்னு சொல்லி சேர்த்து வச்ச தண்ணியை தான் இப்ப எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கோம். நீரை சேர்க்கிற வேலையை மறந்துட்டோம்.
அதனால தான் பூமியில் தண்ணீர் அழிஞ்சுது.
எல்லாரும் சேர்க்குற வேலைக்கு திரும்பணும். நம்ம முன்னோர்கள் செஞ்ச தண்ணிய சேர்க்குற வேலைய.
வேலைக்கு திரும்பணும்.
ம்.
திரும்பிட்டோம்னா தமிழ்நாடு இல்லை, உலகமே தண்ணி பஞ்சத்தால் அழியாது.
ம். தண்ணி. ம். மூன்றாம் உலகப் போரே தண்ணிக்காக வருமெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அது எல்லாம் அது எல்லாம் அறியாமை மிகுந்த அறிவியல்.
ம், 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 ம்.
உண்மையான அறிவியல் என்ன?
ம்.
அழிய முடியாத சூரியனுடைய வெப்பத்தாலேயோ பூமியோட வெப்பத்தாலேயோ நிலப்பகுதியில் கிடைக்கிற மழை.
ம்.
பத்து மாதம் வெயில் தான் கிடைக்கும், ரெண்டு மாதம் தான் எப்போதாவது தான் அப்பப்போ மழை கிடைக்கும்.
ம். ம். ம், ம்.
அந்த நீர் கூட சீக்கிரம் ஆவியாகக்கூடாது. ஒரு மணி நேரத்தில் ஆவியாகுதா?
ம், ம், ம். ம்.
ஒரு நாள் பூரா ஆவியாகக்கூடாது.
ம், ம், ம்.
ஒரு நாளில் ஆவியாக ஆகுதா?
ம்.
ஒரு வாரம் வரைக்கும் ஆவியாக முடியாமல் அதை தடுக்கணும். ஒன்றும் இல்லை, தரையில் தண்ணி ஊற்றிங்கன்னா ஆவியாயிரும்.
ம்.
ஒரு பள்ளம் தோண்டி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்போது நீங்கள் நீரை ஆவியாக முடியாமல் தடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம். ஆ ஆவி ஆகாது. உடனே ஆவி லேட்டா. ஆ. அப்ப நிலத்துக்கு கீழ உள்ள கொண்டு போகிறத தெரிஞ்சுக்கணும். கொண்டு போய் நிலத்துக்கு கீழ வச்சா பாதுகாப்பா இருக்கும் நீரு.
தெரிஞ்சுக்கணும், பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ.
அப்படி சூரியனுடைய வெப்பம் தாக்காத இடத்துல தண்ணி வைக்கிற இடம் ஒரு இடம் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச இடம்.
பூமிக்குள்ள தான் வைக்க முடியும்.
ஏங்க பானையில் தண்ணி வச்சா சூரியன் ஆவியாக்கிடுமா?
பானையில ஆ.
பானையில் தண்ணியை பிடிச்சி வெயிலில் வைக்கிறீங்க, அந்த தண்ணியை தரையில் ஊற்றுறீங்க.
ஆ.
ஒரு பானை தண்ணியை தரையில் ஊற்றிட்டீங்க, ஆவியாயிடும் தானே?
தரையில ஊத்துனா டக்குனு ஆவியா ஆமா. தரையில ஊத்துனா ஆ ஆவி ஆகாது.
அந்த பானை தண்ணியை பானையில் வைக்கிறீங்க, ஓ வெயிலால் ஆவியாக முடியாதுல்ல.
உடனே முடியாது, முடியாது.
அந்த மாதிரி த சூரியன் ஆவியாக்க முடியாமல் பெரிய பானை செஞ்சான்.
ம். அது வரப்பு.
அந்த பானைக்கு பேர் என்ன தெரியுமா? குளம்.
கொ <laughs> வரப்பும் அப்படித்தானங்கய்யா?
வரப்பு வந்து நல்ல வெயில் படுற இடங்க.
வெயில் படுது ம
குளத்துல வெயில் அவ்வளோ படாது, ஏன்னா தரைக்கும் கீழே அது.
ஆ, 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 ஆ.
தரைக்கும் கீழே பெரிய பானை செஞ்சு வச்சதை வந்து நீங்கள் குளம்னு சொல்லலாம்.
ம், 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 ம்.
அதுவே நீங்கள் தரமாட்டத்தில் த த வரப்பு போட்டு தண்ணி வைங்களா ஆறடி, அந்த தண்ணியை வேகமாக சூரியன் ஆவியாக்கிரும்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஆனால் தரைக்கும் கீழே குளம் தோண்டுனீங்கன்னா அது சீக்கிரம் ஆவியாக முடியாது.
அவிக்க முடியாது.
சூரியனோட வெப்பம் தரைக்கு கீழே அவ்வளவு தண்ணீரை சீக்கிரம் ஆவியாக்க முடியாது.
ம். ஆ வலுவா படாதோ?
இல்லை, நிறைய தண்ணீர் இருக்கு, வெயில் கொஞ்சம் தான் படுது.
குளத்துல? ஆ.
நல்லா கவனிங்க, நீரின் கொதிநிலைக்கு மேலே வெப்பம் அதிகரிச்சாதான் தண்ணி ஆவியா மாதிரி போகும்.
ஓ! ஆ. ஆமா, ஆமா.
நீரின் கொதிநிலைக்கு கீழே வெப்பம் இருந்ததுன்னா தண்ணியை சூடாக்கி இருக்கும் வெப்பம், ஆனால் ஆவி ஆகாது.
ம். ம். ஆவியாயிருக்கு. ஆ, ஆ.
கொஞ்சம் நேரம் கழிச்சு மெதுவாக வெப்பம் மட்டும் போயிடும், தண்ணீர் தண்ணியாக தான் இருக்கும்.
ம். ஓ! சரி, சரி.
ஒரு லிட்டர் தண்ணீர் சூடாயிருக்கு, அது ஆவியாகுமா?
ம், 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 ம்.
ஆகாது.
ம், ம், ம்.
கொஞ்சம் நேரம் கழிச்சு சூடு போன பிறகு திருப்பி ஒரு லிட்டர் தண்ணீர் இருக்கும்.
ஆ, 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 ஆ.
அது ஆக நீரின் கொதிநிலைக்கு மேலே வெப்பம் அதிகரிச்சாதான் தண்ணீர் ஆவியாகும்.
அப் ஆ, ஆ. ம். ஆவியாகும். ஆமா.
சரியா?
ம். சரிதான்.
நம்ம அறிவியலை சரியாக படித்தோம்னா நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது.
ம், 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 ம்.
சரியா? மூணாம் உலகப் போர் தண்ணிக்காக வருங்கிறது அறியாமை மிகுந்த தற்காலிக உண்மை.
நீண்ட நாள் ம். ம், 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 ம்.
நிலையான உண்மை என்ன? நம்ம நினைச்சா நீரை சேமிக்கலாம், ஆவியாக முடியாமல் தடுக்கலாம், மேலும் மேலும் வானத்திலிருந்து வருகின்ற நீரை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
பூமியிலேருந்து தண்ணீர் ஆவியாக முடியாமல் வெப்பம் மட்டும் கடந்து போகிறது மாதிரி பூமியை மாற்றலாம்.
ம். மாத்தலாம்.
புவி வெப்பமயமாதலை தடுக்கலாம்.
ம்.
முதல்ல உங்களுக்கு வேணுங்கிற உணவை உருவாக்கலாம், உங்கள் மண்ணில் வேணுங்கிற தண்ணீரை உருவாக்கலாம்.
ம். ம்.
தமிழ்நாட்டு இளைஞர்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
ம்.
சரியா? பாதி இருட்டும் பாதி வெளிச்சமுமா தான் பூமி இருக்குது.
ம்.
அது மாதிரி நமக்குள்ளேயும் பாதி அறியாமையும் பாதி அறிவுமா இருக்குது. நீங்கள் அறிவு பக்கம் நகரணும்.
ம், ம். ம்.
வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
ம். நன்றிங்க.